Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு துவையல் தாங்க. துவையல் சட்னின்னு வச்சுக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு வேர்க்கடலை வறுத்து தோலெலாம் எடுத்து வச்சுருக்கேங்க. சரிங்களா? ஒரு கப் அரை கப் எடுத்திருக்கேன். இது ஒரு கப்புலேயும் பாதி. ஒரு 10-12 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு 4 பல் பெருசாக இருந்தால் ஒரு 4 பல் எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் ஒரு 6, 7, 8 பல் கூட எடுத்துக்கலாம் நீங்கள். சரிங்களா? இப்போ நம்ம ஃப்ரை பேன் வச்சாச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குவோம். ஒரு டீஸ்பூன் போதுங்க. இப்போ நம்ம இந்த மிளகாயை போட்டு வறுத்துக்கலாம். ஏன்னா இது ஆல்ரெடி இந்த வேர்க்கடலை வந்து வறுத்து தோல் எடுத்து வச்சதுனால நான் வெறும் மிளகாவை வறுத்துக்கலாம் லைட்டாக. அதுலேயே இந்த பூண்டையும் போட்டுக்கலாம். இப்போ வேர்க்கடலையும் போட்டுக்கிறேன். இந்த சூட்லேயே இது வறுப்பிடணும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாங்க. கொஞ்சம் புளி, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து, லெமனை விட சின்னதாக இருக்கணுங்க. நான் எடுத்து ஊற வச்சுருக்கேன். நம்ம இதை சேர்த்து இது கூட துவையல்ல அரைச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஒரு தயிர் சாதத்து கூட வச்சு சாப்பிட்லாம். இதை அப்படியே கூட நீங்கள் வச்சு நெய் விட்டு சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. அந்த மாதிரி துவையல் தான் இது. இது வந்து ஆந்திரா ஸ்டைல் துவையலுங்க. சரிங்களா? இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும், நம்ம அரைச்சிடலாம். இப்போ இதை ஆறி எடுத்துங்க. இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடுறோம் மிக்சியில் போட்டு. முதல் கொஞ்சம் ட்ரையாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா புளி சேர்த்து வேண்டிய அளவு தண்ணி விட்டு அந்த புளி தண்ணியை விட்டுக்குவாங்க. புளி எதில் ஊற வச்சுருக்கோம் அந்த தண்ணியை விட்டுக்கலாம். இப்போ நான் இதை 2 ஓட்டு ஓட்டிட்டு வரேன், பார்க்கலாம். இப்போ நம்ம பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். பவுட்ராக முதல்ல அரைச்சிக்கலாம். அப்போ புளி சேர்த்துக்கலாங்க. நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து முதல்ல ஊற வச்சுருங்க. ஏன்னா நம்ம அரைக்க போகிறோம், அதனால். இப்போ இதில் வேண்டிய அளவு தண்ணி விட்டு இந்த தண்ணியை அரைச்சிட்டு வந்துடுறேங்க.
பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக அரைச்சிட்டேன் பாருங்கள் துவையல் பதத்துக்கு. இப்போ இதில் நம்ம ஒரே ஒரு வெங்காயம் போட்டு கொரகொரப்பாக ஒன்றும் பாதியமாக அது தெரிகிற மாதிரி நம்ம அரைச்சிக்கலாங்க. சும்மா ஒரே ஒரு ஓட்டு தான், ஜஸ்ட்டு எப்படி தயிர் பச்சடிக்கெலாம் போடுறோம் அந்த மாதிரி ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அவ்வளோதான், பிளேட்டிங் பண்ண வேண்டியதுதாங்க. இதை ஓட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு அவ்வளோதாங்க. பாருங்கள், ஒன்றும் பாதியமாக வெங்காயத்தை போட்டு எடுத்துகிட்டு இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்ம பிளேட்டிங் பண்ண வேண்டியதுதான். சூப்பரான சிம்பிளான ஈஸியான துவையலுங்க இது. இதை நீங்கள் சுட சுட சாதத்தோட போட்டு ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்களேன், தேவாமிரதமாக இருக்குங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள். எத்தனை பொருள் போட்டோம் நம்ம? எண்ணி ஒரு 4 பொருள் தாங்க போட்டிருப்போம். வேர்க்கடலை, காஞ்ச மிளகா, பூண்டு ஒரு 4-5 பல், புளி, ஒரே ஒரு வெங்காயம், தேவையான உப்பு போட்டோங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். வேணும்னா ஆந்திராக்காரங்க கர்நாடகாக்காரங்க ஒரு துண்டு வெல்லம் போடுவாங்க. உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் போட்டுக்கோங்க. நான் கூட இன்றைக்கி வெல்லம் போடல, எல்லாத்துலேயும் போடுவேன், நீங்கள் பார்த்துருக்கீங்க. எனக்கு என்னமோ இந்த துவையலில் போடணும்னு தோணவும் இல்லை, போடவும் இல்லைங்க நான் சீரியஸ்லி. உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. ஒரு துண்டு போட்டால் ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது நெய் விட்டு இந்த வெல்லம் போடாத இருந்தால் நல்லாயிருக்கும் எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. வேணும்னா ஒரு துண்டு போட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அமேசிங்கான ரொம்பவே ருசியான ஒரு துவையலுங்க. ரொம்ப சிம்பிளான துவையல், நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதில் நம்ம கருவேப்பிலை கூட போடல. வேணும்னா நீங்கள் தாளிச்சிக்கும் செய்யலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளிக்கலாம். நான் எதுவுமே செய்யலைங்க, ஏன்னா நான் இப்போ சுட சுட சாதத்தோடு போட்டு சாப்பிட போகிறேன். அதனால நான் அப்படியே விட்டுட்டேன். உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் தாளித்து கூட நீங்கள் சாப்பிடுங்க. ஓகே, இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.